Makkal Connect, இது மக்களுக்கும் செய்திகளுக்குமான நேரடி தொடர்பு.
இங்க போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா?
கனத்த இதயத்துடன் ஒட்டுமொத்த பாரத திருநாட்டையும் கவலைக்குள்ளாக்கிய 9 குழந்தைகள் உள்ளிட்ட 38 பேர் உயிரை காவு வாங்கிய அந்த கரூர் துயர சம்பவம். கரூரில் நடந்த இந்த சம்பவத்தை நமது பாரத திருநாட்டினுடைய முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா திரௌபதி முர்மு அவர்கள் தொடங்கி, வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், ரஜினிகாந்த் அவர்கள், சீமான் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள் உள்ளிட்ட அத்துணை தலைவர்களினுடைய இரங்கல் செய்திகளும் கண்டனங்களும் என மாறி மாறி எழுந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் அத்துணை செய்தித்தாள்களிலும் அத்துணை நாளேடுகளிலும் அத்துணை செய்தி சேனல்களிலும் இதே செய்திதான் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. என்ன நடந்தது வாருங்கள் விரிவாக பார்ப்போம். யாரையும் குறை கூறுவதற்கான பதிவு இது அல்ல. என்ன நடந்தது என்பதை டீகோட் செய்வோம். நேற்றைய தினம் சனிக்கிழமை, ஒவ்வொரு சனிக்கிழமையும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டங்களை நடத்தி வருகிறார். அதன்படி நாமக்கல்லிலும் கரூரிலும் திட்டமிட்டிருந்தார். நாமக்கல்லிலே காலை 8:45 மணிக்கு அந்த கூட்டத்தை நடத்துவதாக பேசுவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் 8:45 மணிக்கு அந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என்றால் திரு விஜய் அவர்கள் தனி விமானம் வைத்திருக்கிறார். எனவே அவர்கள் சென்னையிலிருந்து 6 மணிக்காவது நிச்சயமாக புறப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர் சென்னையிலிருந்தே 8:45க்கு தான் புறப்படுகிறார். இங்கே வந்த பிறகு, நாமக்கல் வந்து சேர்ந்த பிறகு அவர் அந்த சாலை மார்க்கமாக அந்த பகுதியை வந்தடைவதற்கு சிறிது காலதாமதம் ஏற்படுகிறது. அவர் பேச வேண்டிய இடத்திற்கு வந்து அவர் பேச துவங்கிய நேரம் 2:30 மணி. ஆனால் கரூரிலே அவருக்கு ஒதுக்கப்பட்ட நேரமானது 12:30 மணி. ஆக 12:30 மணிக்கு கரூரில் பேச வேண்டிய அவர் நாமக்கலிலேயே 2:30க்கு தான் பேசுகிறார். 6 மணி நேர காலதாமதம். அந்த காலதாமதத்தினால் கரூருக்கு அவர் சென்றடைந்து அங்கே பேச ஆரம்பிக்கும் பொழுது 7:30 ஆகுது. முன்னதாக கரூரிலே அந்த பைபாஸ், அந்த ஹைவேலே மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் இருக்கிறது. அவர் அந்த பேச வேண்டிய அந்த வேலுச்சாமிபுரத்திற்கு போகலாமா இல்லை இங்கேயே பேசிவிட்டு போகலாமா என்று சந்தேகம் ஏற்படும் வகையிலே அப்படிப்பட்ட அந்த கூட்ட நெரிசல் மிக அதிகமாக இருக்கிறது. இறுதியாக அவர் அந்த பேசக்கூடிய வேலுச்சாமிபுரத்திற்கு 7:30க்கு வந்து அடைகிறார். அந்த வேலுச்சாமிபுரம், நீங்கள் அந்த காட்சியை பார்த்தால் தெரியும், அது நேர்கொண்ட ஒரு சாலையாக இருக்கிறது. 100 அடி அகலம் கூட அது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட சாலையிலே கூட்ட நெரிசல் ஏற்படுவதற்கு நிச்சயமாக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அவர்கள் கேட்ட பகுதி என்று தவெக தரப்பில் சொல்லப்படுவது என்னவென்றால் லைட் ஹவுஸ் பகுதி, பஸ் ஸ்டாண்ட் பகுதி, அதையொட்டிய உழவர் சந்தை பகுதிகள் எல்லாம் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் காவல்துறை அங்கு அனுமதி அளிக்காமல் வேலுச்சாமிபுரத்தை அனுமதி அளித்திருக்கிறது. இதில் காவல்துறை மேல் எதன் குறை சொல்ல வேண்டும் என்றால் இல்லை. ஏனென்றால் அதே சாலையில் 2 தினங்களுக்கு முன்னதாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் அங்கு வித்தியாசங்கள் இருக்கிறது.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் அந்த தொண்டர்கள் நின்றபடியே கேட்பார்கள். இளைஞர்கள் கூட்டம் பெரிதாக இருக்காது, ஆனால் தொண்டர்களுடைய கூட்டம் பெரிதாக இருக்கும். அவர்கள் பேசியதை கேட்டுவிட்டு அவர்கள் கலைந்து செல்வார்கள். ஆனால் திரு விஜய் அவர்கள் ஒரு நடிகராக, ஒரு சூப்பர் ஸ்டார் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு நடிகராக இருந்து இன்று அரசியலில் குதிக்கிறார். நடிகரை பார்ப்பதற்கென்று வரக்கூடிய கூட்டம் என்பது தனியாக வர இருக்கும். ஆக அங்கு கூட்ட நெரிசல் ஏற்படும் என்பதை முன்னதாகவே காவல்துறையினர் கணித்திருக்க வேண்டும். அப்படி ஒரு நடிகரை பார்க்க குழந்தைகளுடன் குடும்பம் குடும்பமாக அந்த கூட்டங்கள் வர வர விஜய் அவர்கள் பேச துவங்குகிறார். முன்னதாக அந்த கரூர் பகுதி உங்களுக்கே தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய கோட்டையாக பார்க்கப்படுகிறது. விஜய் அவர்கள் அந்த பேச்சிலே கூட 10 ரூபாய் பாட்டில் அது இது என்று அவர்களை கலாய்க்கிறதெல்லாம் தெளிவாக தெரிகிறது. இதில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி நடந்திருக்கிறதா, என்ன நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த நிகழ்வு இப்பொழுது வேண்டாம். ஏனென்றால் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கரூர் விரைந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் திரு செந்தில் பாலாஜி அவர்கள், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அங்கே விரைந்திருக்கிறார்கள். அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் செந்தில் பாலாஜி அவர்களும் அழுந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இதில் அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளை நாம் பேச வேண்டாம். காவல்துறையினுடைய ஒரு போக்கையும் நாம் பேச வேண்டியதில்லை என்று நான் எண்ணுகிறேன். என்ன நடந்தது? அவர் பேச கொண்டிருக்கிறார். பேச பேச ஒருவர் அங்கே மயங்கி விழுகிறார். மயங்கி விழுவதை திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விஜயிடம் சொல்கிறார். விஜய் தண்ணீர் பாட்டிலை அங்கே வீசுகிறார். இப்படி நடக்க 2 ஆம்புலன்ஸ்கள் வருகிறது. 2 ஆம்புலன்ஸ்களும் கடந்து செல்கிறது. ஆம்புலன்ஸ்களுக்கு வழிவிடுமாறு திரு விஜய் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார். ஸோ ஆம்புலன்ஸுக்கும் அவர்கள் வழிவிடுகிறார்கள். பிறகு சிறிது நேரம் பேச துவங்குகிறார். சிறிது நேரம் கழித்து அஸ்விகா என்ற ஒரு 9 வயது குழந்தையை காணவில்லை. அதையும் திரு விஜய் அவர்களே அந்த அஸ்விகா என்ற ஒரு 9 வயது குழந்தையை காணவில்லை, அவர்களை தேடி கொடுக்குமாறு தொண்டர்களிடம் அவர் சொல்கிறார். இந்த விஷயங்கள் நடக்க நடக்க அவருடைய பேசிக்கொண்டிருக்கின்ற வேளையிலே மின்சாரம் தடைபடுகிறது. மின்சாரம் தடைபெற்ற பிறகு கூட்டங்களுக்கு அந்த அவர் பேசும் அந்த பேச்சு கேட்கவில்லை என்பதற்காக ஒவ்வொருவரும் முன்னோக்கி வருகிறார்கள். அப்படி முன்னோக்கி வரும்பொழுது கூட்ட நெரிசல் தானாகவே ஏற்பட்டு ஒருவர் மீது ஒருவர், ஒருவர் மீது ஒருவர் என்று பலர் அந்த கூட்ட நெரிசலுக்கு உள்ளாகி 9 குழந்தைகள், இன்று 38க்கும் மேற்பட்ட உயிர்கள் காவு வாங்கியிருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். இப்படிப்பட்ட நடிகர்களுக்கு இவ்வளவு கூட்டம் வரும் என்று தெரிந்தால் நீங்கள் நிச்சயமாக ஒரு ஓப்பன் கிரவுண்ட் போன்ற தனிப்பட்ட ஒரு இடத்தை நீங்கள் ஒதுக்கியிருக்க வேண்டும். இது காவல்துறையினுடைய அலட்சியமா, இல்லது ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடுகளா, இல்லது தாவேக்காவினுடைய கோளாறுகளா? இதை காவல்துறை தான் அலசி ஆராய வேண்டும். அதே போல நீங்கள் இந்த விஷயங்களை டீகோட் செய்தீர்களானால் ஆந்திராவிலே தெலுங்கானாவிலே எப்படி அல்லு அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு ஒரு திரையரங்கிற்கு அவர் சென்றபோது ஒரு பெண் ஒரு குடும்பத்துடன் உயிரிழந்த துயர சம்பவத்திற்கு எப்படி ஒரு வழக்கு பதிவு செய்தார்களோ அதே போல விஜய் அவர்களுக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த கோர காட்சிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது நெஞ்சை உலுக்குகிறது. ஒரு நடிகரை பார்க்க வேண்டும், தம் தலைவரை பார்க்க வேண்டும் என்று சென்ற அந்த மக்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கிறது. இதற்கு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் அளித்திருக்கிறார். இது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது என்பதை காவல்துறையினர் அலசி ஆராயட்டும்.
யாரையும் குறை சொல்ல வேண்டாம். அனைத்து கட்சிகளுக்கும் மக்களிடம் பேசுவதற்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை நாம் பறிக்க வேண்டாம். அதே போல காவல்துறையினர் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் யாருக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கிறீர்களோ அதே பாதுகாப்பு அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்திக் கொள்கிறோம். Makkal Connect TV நேயர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.